என் தங்கச்சி மக மேல இந்த தாய் மாமனுக்கு இருக்கிற உரிமை பிறந்த பொறப்புல வந்த சொந்தமாப்பா. இந்த நாட்டிலேயே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தாயா தாய் மாமங்கிற உரிமையும் பெருமை இருக்கு. இந்த நாட்டிலேயே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தாயா தாய் மாமங்கிற உரிமையும் பெருமை இருக்கு. அதே தங்கச்சிக்கு ஒரு புள்ள பிறந்தா மொதச்சேனையா சீனிப்பால் தொட்டு வச்சு பசிய போக்குறவன் தாயா இந்த தாய் மாமன். அந்த புள்ளைக்கு ஒரு காது குத்துனா தான் மடியில உட்கார வச்சு சீர் செஞ்சு அதுக்கு இருக்க இடம் கொடுக்கறவன் தாயா தாய் மாமன்.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயில பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவுங்குயில.